இயேசுவின் அன்பு அது எவ்வளவுதான் நம்ம ஆழமாக தியானிச்சாலும் நாம் புரிந்து கொள்ளவே முடியாது. பைபிள் சொல்லுது, நான் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்தார். மரித்து அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். தெய்வத்தின் அன்பு வெளிப்பட்ட இடம் கல்வாரி சிலுவை. பைபிள் சொல்லுது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பு எங்கே வெளிப்பட்டதுன்னா கல்வாரி சிலுவையில் தான் வெளிப்பட்டது. இப்படி ஒருத்தர் இன்னொருத்தருக்காக அன்பு செலுத்த முடியுமா? பைபிள் சொல்லுது, ஒருவன் தன்னுடைய சிநேகிதனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேறு யாரிடத்துலையும் இல்லை. நம்ம கிட்ட சொல்லுவாங்க, உயிரை போல என் பிள்ளையை நேசிக்கிறேன், உயிரை போல என் அம்மாவை நேசிக்கிறேன், அப்பாவை நேசிக்கிறேன், எனக்கு உயிரா கணவர் இருக்கிறார், எனக்கு உயிரா மனைவி இருக்கிறாங்க. யாராவது நமக்காக உயிரை தந்திருக்கிறாங்களான்னா இல்லை. அதனால தான் பாடணும், அவருடைய அன்பிற்கு இணையாக இந்த பூமியில் யாருமே இல்லை. நாம் ரொம்ப எனக்கு விருப்பமானவர், என்ன ரொம்ப நேசிக்கிறவர் அப்படின்னு இந்த பூமியில் யாரை சொன்னாலும் அவர்களை விட பல மடங்கு நம்ம மேலே ஏற்கனவே பைபிள் சொல்லுது, அவர் நம்மேல் முந்தி அன்பு வைத்தார். அதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்மிடத்தில் யாராவது ஒருத்தர் அன்பா இருக்கிறாங்கன்னா நாம் அவர்களிடத்தில் அன்பு செலுத்தின அன்பு வைப்பாங்க. ஆனால் கிறிஸ்து நம்மேல் முந்தி அன்பு வைத்தார். நாம் பாவிகளாக இருக்கையில், நாம் அந்நியர்களாக இருக்கையில், அவருக்கு சத்துருக்களாக இருக்கையில், பைபிள் அப்படி சொல்லுது, நாம் அவருக்கு சத்துருக்களாக இருந்தோம், நாம் அவருக்கு அந்நியர்களாக இருந்தோம், நாம் அவரை பகைத்தவர்களாக இருந்தோம். அப்படிப்பட்டவர்களாக இருந்தும் இயேசு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். இந்த வார்த்தை கவனிக்கிற சகோதரனே, சகோதரி, வாலிப தம்பி, தங்கச்சி, நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க யார் மேலே அன்பு வச்சாலும் சரி, ஆனா இயேசு உங்க மேல வச்ச அன்பு தான் எல்லாரை விட பெருசு. நீங்க அவர்கிட்ட அன்பா இருக்கிறீங்களா? ஆண்டவர் சீமோன் பேதுருவை தேடி வந்து அதை தான் கேட்டார், சீமோனே, பேதுருவே, நீ என் மேல அன்பா இருக்கிறாயா? ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். கல்வாரி சிலுவையில நமக்காய் தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரையும் சிந்தி நம்மை கர்த்தர் மீட்டு கொண்டார். ஆமென். நாம குற்றுயிரா, பாவத்தில் குற்றுயிரா கிடந்தோம், சாபத்தில் குற்றுயிரா கிடந்தோம். நிறைய பேர் நம்மை கடந்து போனார்கள், நம்மை கண்டும் காணாமலும் போனார்கள். ஆனால் ஒருத்தர் மட்டும்தான் நம்மளை தேடி வந்தார். ஆமென். நம்ம இங்கே இருக்கிறோம்ல, இத்தனை பேர் இருக்கிறோம். நம்முடைய அந்தரங்க கேவலமான பழைய வாழ்க்கை, முன்னால் உள்ள வாழ்க்கை இன்னொரு நபருக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா நம்ம பக்கத்தில் கூட யாரும் வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் நம்மளை எல்லாவற்றையும் தெரிந்த தேவன் நம் அருகாமையில் வந்து நம்மை நேசித்து அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். அதனால தான் பாடணும், அவருடைய அன்பு எல்லாவற்றையும் விட பெரியது. இதற்கு இணையாக வேறொரு அன்பு இல்லை. எத்தனை பேர் உணர்ந்து சொல்ல முடியும்? கண்களை மூடி சொல்லுங்கள். ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதின் ஆழம் அறிய லாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லை, இணை ஏதும் வேறில்லையே, இதற்கு இணை ஏதும், இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. அவர் நமக்காக மரணத்தை ருசி பார்க்கணும். ஆனா அவர் தெரிந்தெடுத்த வழி எளிய வழி அல்ல. அவர் சித்திரவதை பண்ணப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். அவரை சிலுவையில் அறையும் போது அங்கு போன ஜனங்கள் எல்லாம் சொன்னாங்க, தேவனுடைய குமாரன் கிறிஸ்துன்னு தன்னைத்தானே சொன்னானே, அவன் சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும். எவ்வளவு அவமானமான வார்த்தைகள் அத்தனையும் உங்களுக்காக எனக்காய் கர்த்தர் சகித்தார். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, இங்கே வந்திருக்கிற எல்லாருக்காகவும் உலக ஜனங்களுக்காக இயேசு சிலுவையிலே மரித்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை ரட்சித்திருக்கிறார். இந்த அன்பை, இந்த கல்வாரி அன்பை ரெகுலராக டெய்லி நம்ம மெடிடேட் பண்ணணும். அந்த அன்பை, கல்வாரி அன்பை தியானிக்கிற ஒரு மனுஷன் திரும்ப பாவத்துக்குள்ளே போக முடியாது. ஏன்னா பாவம் அவ்வளவு கொடுமையானது, அக்கிரமம் அவ்வளவு கொடுமையானது. நம்ம செஞ்ச பாவத்தின் தண்டனை எப்படிப்பட்ட கொடுமை என்றால், கல்வாரி சிலுவை நீங்க தியானிச்சா போதும். நான் அறையப்பட வேண்டிய இடத்துல, நான் ரத்தம் சிந்தப்பட வேண்டிய இடத்துல, நான் அவமானப்படுத்தப்பட வேண்டிய இடத்துல, நான் நெருக்கப்பட வேண்டிய இடத்துல, நான் புறந்தள்ளப்பட வேண்டிய இடத்துல, நான் கைவிடப்பட வேண்டிய இடத்துல, எல்லாவற்றையும் எனக்காய் ஒருத்தர் செய்தார். பைபிள் சொல்லுது, நமக்கு சமாதானத்தை உண்டாக்குகிற ஆக்கினை, அந்த தண்டனை அவர் மேல் வந்தது. அதை அவர் ஏற்றுக்கொண்டார். பாடு நிறைந்தவராயிருந்தார், துக்கம் நிறைந்தவராயிருந்தார். மெய்யாகவே நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை அவர் சுமந்தார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீர்கள்? அந்த அன்பை விட்டு ஒரு நாள் உங்களை பிரிக்க, உங்களை விட்டு கொடுக்காதீங்க. இதை உணர்ந்த பவுல் தான் சொல்லுகிறார், வாழ்வோ சாவோ, மரணமோ சுகமோ, உயர்வோ தாழ்வோ, எதுவும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாது என்று நான் நிச்சயித்திருக்கிறேன். எல்லாரும் கண்ணை மூடி ஒரு விஷயம் கையை உயர்த்தி சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துடைய அன்பை விட்டு என்னை எந்த காரியம் பிரிக்காமல் நான் பார்த்துக்கொள்வேன். ஏன்னா அவரை போல எனக்காக யாரும் செய்யலை, அவரை போல என் மேல யாரும் அன்பு வைக்கல, அவரை போல எனக்காக யாரும் ரத்தம் சிந்தல, இயேசுவை போல என்னுடைய அவமானத்தை வேற யாரும் ஏற்றுக்கொள்ளல. ஹல்லேலூயா.